புனித தாமஸ் அக்வினாஸ் இறையியலாளர்களின் இளவரசர். புனித தாமஸ் அக்வினாஸ் இறையியலாளர்களின் இளவரசர். இவரை மாண்புயர் கீதத்தை மாண்புற வடிக்க வைத்தவர் இறையரசர். புனித தாமஸ் அக்வினாஸ் இறையியலாளர்களின் இளவரசர். இவரை மாண்புயர் கீதத்தை மாண்புற வடிக்க வைத்தவர் இறையரசர். இவருக்கு வாழ்க்கையில் வெற்றியை தந்தது நற்கருணை பக்தி. இவருக்கு வாழ்க்கையில் வெற்றியை தந்தது நற்கருணை பக்தி. இவரை திரு அவையின் மறை வல்லுநராக மாற்றியது நற்கருணையின் சக்தி. இவருக்கு வாழ்க்கையில் வெற்றியை தந்தது நற்கருணை பக்தி. இவரை திரு அவையின் மறை வல்லுநராக்கியது நற்கருணையின் சக்தி. இப்புனிதர் லாண்டோல் தியட்டரா தம்பதியின் கடைக்குட்டி பிள்ளை. இப்புனிதர் லாண்டோல்ப் தியட்டரா தம்பதியின் கடைக்குட்டி பிள்ளை. இவர் தன் தாயின் கருவிலேயே குருவாக உருவான முல்லை. இவர் 1225இல் பிறந்த லாண்ட்ரோப் தியோட்டரா தம்பதியின் செல்ல மகன். இவர் 1225இல் பிறந்த லாண்ட்ரோப் தியோட்டரா தம்பதியின் செல்ல மகன். இவரை மறை வல்லுநராக்கி அழகு பார்த்தவர் வல்ல சுதன். இத்தாலியில் உள்ள அக்வினாஸ் தான் இப்புனிதரின் சொந்த ஊரு. இத்தாலியில் உள்ள அக்வினாஸ் தான் இப்புனிதரின் சொந்த ஊரு. தாமஸ் என்பதுதான் இப்புனிதரின் சொந்த பேரு. இவர் நேபிள்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேரும்போது இவரின் வயது 10. இவர் நேபிள்ஸ் பல்கலைக்கழகத்தில் சேரும்போது இவரின் வயது 10. இந்த இறைமுத்து இப்போது திரு அவையின் சொத்து. இப்புனிதர் தன் 10 வயதிலே குருத்துவத்தை நோக்கி வீர நடை போட்டார். இப்புனிதர் தன் 10 வயதிலே குருத்துவத்தை நோக்கி வீர நடை போட்டார். அவரின் வீட்டாரோ இவர் குருவாக உருவாவதற்கு தடை போட்டார். அதனால் 2 வருடம் இந்த காட்டுப்புறாவுக்கு வீட்டுச் சிறை. அதனால் இந்த 2 வருடம் இந்த காட்டுப்புறாவுக்கு வீட்டுச் சிறை. ஒரு விலை மாதை அவரின் அறைக்குள் விட்டது இவர் வீட்டாரின் மனதிலுள்ள குறை. நம் புனிதரோ அந்த விலை மாதிற்கு விலை போக மறுத்தார்.
நம் புனிதரோ அந்த விலை மாதிற்கு விலை போக மறுத்தார். அவர் அந்த விலை மாது தன் அறையில் இருப்பதையே வெறுத்தார். இப்புனிதரை அவர் வீட்டார் கணித்த கணிப்பு தப்பு. இப்புனிதரை அவர் வீட்டார் கணித்த கணிப்பு தப்பு. கணிகையை தன் மகன் அறைக்குள் விட்டது பூமாலையை குரங்கு கையில் கொடுப்பதற்கு ஒப்பு. இப்புனிதரை அவர் வீட்டார் கணித்த கணிப்பு தப்பு. கணிகையை தன் மகன் அறைக்குள் விட்டது பூமாலையை குரங்கு கையில் கொடுப்பதற்கு ஒப்பு. நம் புனிதரோ இரவெல்லாம் நித்திரையில்லாமல் சுவரெல்லாம் சிலுவையில் சித்திரம் வரைந்தார். நாம் புனிதரோ இரவெல்லாம் நித்திரை இல்லாமல் சுவரெல்லாம் சிலுவையின் சித்திரம் வரைந்தார். காலையில் எழுந்தவுடன் அந்த கணிகை தன் கண்ணுக்கு தெரியாமல் பறந்தார். இவ்வீட்டில் இப்புனிதரின் சகோதரி ஒருவர்தான் இவருக்கு உதவிக்கு வந்தார். இவ்வீட்டில் இப்புனிதரின் சகோதரி ஒருவர்தான் இவருக்கு உதவிக்கு வந்தார். அவர்தான் இப்புனிதருக்கு இறை நூல்களை வாசிக்க தந்தார். இப்புனிதரின் நண்பர் சிலர் இவரை ஒரு கூடைக்குள் வைத்து வீடு கடத்தினர். இப்புனிதரின் நண்பர் சிலர் இவரை ஒரு கூடைக்குள் வைத்து வீடு கடத்தினார். இன்னும் சொல்ல போனால் கடவுள்தான் இப்புனிதரை புனித வழியிலே நடத்தினார். இப்புனிதர் 1245 தோமினிக்கன் குருவாக அருள் பொழிவு பெற்றார். இப்புனிதர் 1245 டோமினிக்கன் குருவாக அருள் பொழிவு பெற்றார். இவர் தன் 20ஆம் வயதில் அருள் திருவாக திருவாழ்வு வரத்தை பெற்றார். ஒருவர் அருள் திருவாவதை எவராலும் தடுக்க முடியாது. ஒருவர் அருள் திருவாவதை எவராலும் தடுக்க முடியாது. ஒருவர் குருவாகும் வரத்தை கடவுளைத் தவிர யாராலும் கொடுக்க முடியாது. ஒருவர் அருள் திருவாவதை எவராலும் தடுக்க முடியாது. ஒருவர் குருவாகும் வரத்தை கடவுளைத் தவிர யாராலும் கொடுக்க முடியாது. புனித தாமஸ் அக்வினாஸ் எழுதி குவித்த இறையியல் நூல்களை 60ஐயும் தாண்டும். புனித தாமஸ் அக்வினாஸ் எழுதி குவித்த இறையியல் நூல்கள் 60ஐயும் தாண்டும். உண்மையில் நம்மை பரிசுத்த ஆவிதானே பக்தி நூல்களை எழுதத் தூண்டும்.
புனித தாமஸ் அக்குவினாஸ் எழுதி குவித்த இறையியல் நூல்கள் 60ஐயும் தாண்டும். உண்மையில் நம்மை பரிசுத்த ஆவிதானே பக்தி நூல்களை எழுதத் தூண்டும். ஒருமுறை 1272இல் நேபிள்ஸில் ஒரு சிற்றாலயத்தில் காட்சி ஒன்றை கண்டார். இப்புனிதர் ஒருமுறை 1272இல் நேபிள்ஸில் உள்ள ஒரு சிற்றாலயத்தில் காட்சி ஒன்றை கண்டார். அக்காட்சியை கண்டபின் தான் எழுதிய நூல்கள் அக்காட்சிக்கு முன் ஒன்றுமே இல்லை என்றார். இவர் ஜெபிக்கும் போது தன்னை மறந்த நிலைக்கு சென்று விடுவார். இவர் ஜெபிக்கும் போது தன்னை மறந்த நிலைக்கு சென்று விடுவார். இவர் தம் ஜெபம் மூலம் அருள் வரங்களையும் வென்று விடுவார். இப்புனிதர் புரிந்த சாதனைகளோ பல பல. இப்புனிதர் புரிந்த சாதனைகளோ பல பல. நாம் மேலே பார்த்தவைகளோ அதில் ஒரு சில. இப்புனிதரும் பதுவை பதியர் போல நற்கருணை பக்தர். இப்புனிதரும் பதுவை பதியரைப் போல நற்கருணை பக்தர். இவரும் அவர் போல இறை வாக்குரைப்பதில் வித்தர். கடவுள் நமக்கு நன்மை செய்ய நம்மை தேடி வருவது உண்மை. கடவுள் நமக்கு நன்மை செய்ய நம்மை தேடி வருவது உண்மை. உலகிற்கு நன்மை செய்வோரை தேடி வருவதுதானே கடவுளின் தன்மை. ஒரு முறை ஆலயத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் இயேசு இவரிடம், தாமஸ், நீ என்னை பற்றி நிறைய நூல்கள் எழுதுகிறாய், நீ என்ன கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றார். ஒரு முறை ஆலயத்தில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் இயேசு இவரிடம், தாமஸ், நீ என்னை பற்றி நிறைய நூல்கள் எழுதுகிறாய், நீ என்ன கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றார். இப்புனிதரோ, ஆண்டவரே, உம்மையன்றி வேறெதுவும் எனக்கு வேண்டாம். இப்புனிதரோ, ஆண்டவரே, உம்மையன்றி வேறெதுவும் எனக்கு வேண்டாம், நீர் மட்டுமே எனக்கு போதும் என்றார். 1274ஆம் ஆண்டு லயன்ஸில் நடைபெற்ற பொதுச்சங்கத்திற்கு செல்லும் வழியில் இப்புனிதர் இறந்தார். 1274ஆம் ஆண்டு லயன்ஸில் நடைபெற்ற பொதுச்சங்கத்திற்கு செல்லும் வழியில் இப்புனிதர் இறந்தார். 1323ஆம் ஆண்டு திரு அவையில் ஒரு புனிதராக உயர்ந்தார். 1274ஆம் ஆண்டு லயன்ஸில் நடைபெற்ற ஒரு பொதுச்சங்கத்திற்கு செல்லும் வழியில் இப்புனிதர் இறந்தார். இவர் 1323ஆம் ஆண்டு திரு அவையில் ஒரு புனிதராக உயர்ந்தார்.